Hi friends, Siragadikka Aasai upcoming review பார்க்கலாம். பயங்கரமாக மருமகளை திட்டிக்கிட்டு இருக்காங்க. உன்னால தாண்டி நீ தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படி இப்படின்னு திட்டுறாங்க. மருமக மகாலட்சுமி வீட்டை விட்டு போயிட்டா என் ஸ்ருதி அப்படின்னு சொல்லி விஜயா புலம்புறாங்க. அத்தை நான் என்னமோ வேணுக்குன்னு பண்ண மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. யாரு கண்டா நீ அந்த செயின் எடுக்க போனியா என்னன்னு நடந்தது யாருக்கு தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே முத்து செம்மையாக காண்டாகிறாங்க. அப்பா இப்படி பேசிட்டேன் அந்த ஸ்ருதி அப்பன் என்கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்கிட்டான், இப்போ அம்மாவையும் பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க. டேய் என்னடா பெரியவங்கன்னு கொஞ்சமாவது மதிப்பு வச்சு பேசுடா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. அண்ணாமலை உடனே அப்பாவை டக்குன்னு மயனை அடக்கிடுறாங்க. ஒரு அப்பாவை ஒரு கடமையை செய்யவே மாட்டேங்கிறாரு. முத்து பேசாமல் இருடா, முத்து உன் வாயை மூடுறா, இதையே தான் சொல்லிட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு மீனாவும் ஏங்க சும்மா இருங்க சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வாட்டி மீனாவே செம்மையாக திட்டுறாங்க. மீனா என்ன பண்ணுறாங்க, நான் எதுவுமே பண்ணலன்னு உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணியிருக்கீங்களா ஸ்ருதி இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு அப்படிங்கிறாங்க. நீ என்னடி ரொம்ப பெருசாக பண்ணிட்ட அப்படின்னு கேட்கல, நான் போய் ஸ்ருதியை பார்த்தேன் தெரியுமா அப்படின்னு ரோஹிணி மனோஜ் எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. என்னது ஸ்ருதியை போய் பார்த்தாளா அப்படின்னுட்டு, என்னம்மா சொல்கிற அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாங்க. ஆமாம் அங்கிள், நான் வேலை பார்க்குற இடத்துல போய் பார்த்து அங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் ஒன்று விடாமல் சொல்லியிருக்கேன். அவங்களும் கொஞ்சம் மனசு மாறின மாதிரி தான் தெரியுது, கண்டிப்பாக அவங்க வருவாங்க, எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறாங்க முத்து மனோஜ் எல்லாருமே. ரோஹிணி என்ன நினைக்கிறாங்க, இவ போய் நல்ல பேர் அடிச்சுட்டு வந்துட்டாளே அப்படின்ட்டு அங்கேருந்து நிற்கக்கூடாதுன்னு கிளம்பி போயிடுறாங்க. எப்படியோ என் மருமக வராமல் போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. எல்லாரும் சபா கலைஞ்சிருது. வீட்டுக்குள்ளே துணி மடிச்சிட்டு இருக்காங்க. ரூமுக்குள்ளே முத்து உள்ளுக்கு போகிறாங்க. போயிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க நீ? துணி மடிச்சிட்டு இருக்கேன். நான் அதை கேட்கல, நீ என்ன அந்த ஸ்ருதியை போய் பார்த்துட்டு வந்தியா, பழக்கூரலை பார்த்து வந்தியா, யாரை கேட்டு போன அப்படிங்கிறாரு. நீங்கள் ஏன் ரவியை பார்க்க போனீங்களே, அதுக்கு யாரை கேட்டு போனீங்க, என்ன கேட்டு போனீங்களா? நான் ஏன் தம்பியை பார்க்க போனேன், நான் ஏன் தங்கச்சியை பார்க்க போனேன்? ஆமாம் பொல்லாத தங்கச்சி, அந்த பொண்ணு புரிஞ்சுக்கிட்டு இருந்தா ஏன் இப்படி ஆக போகுது, ஏங்க இப்படி பேசுறீங்க, உங்கள் அம்மா பாவம் இல்லையா, பையன் வரலன்னு எவ்வளோ வருத்தப்படுறாங்க. ஆமாம் ஆமாம், அவங்க வரலட்சுமி வராமல் போச்சேன்னு பயப்படுறாங்க, மகன் மேலே பாசத்தில் பேசுகிறாங்க. அப்படிலாம் பேசாதீங்க, நமக்கே நாளைக்கு ஒரு புள்ள பிறந்தா அப்படின்னு மீனா சொன்ன உடனே, என்னது புள்ள பிறக்க போதா நமக்கு, அது அப்படின்னா நீ அது வந்து அப்படி இப்படின்னு உளர்றாரு. ஏங்க உடஞ்சி போன ரேடியோ மாதிரி விட்டு விட்டு பேசுகிறீங்க, நான் ஒரு பேச்சுக்கு சொன்னீங்க, பின்னாடி நமக்கு ஏதாவது ஒரு குழந்தை பிறந்து நம்மளை விட்டு பிரிஞ்சால் நம்ம வருத்தப்பட மாட்டோமா, அதை சொன்னேன் அப்படின்னு மீனா சொன்ன உடனே அப்பாடா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இருந்தாலும் அவன் நான் ஒரு ஐடியா பண்ணவா, என்னங்க பண்ணலாம், நான் போய் அந்த வாசுதேவனை 4 சாத்து சாத்துனா பொண்ணை அனுப்பி வைக்க போகிறான் அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் வேணாங்க, ஏற்கனவே அடிச்சு தான் இப்படி ஆயிருக்கு, மறுபடியும் அடித்து ஏதாவது பண்ணிக்காதீங்க அப்படிங்கிறாங்க. ஒரு வாட்டி அடித்தாலும் 4 வாட்டி அடித்தாலும் அடி அடி தானே, விடு மீனா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட முடிச்சிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரோஹிணி ஆஃபீஸுக்கு இங்கே வந்துடுறாங்க. அந்த பிஏ வர்றாரு. இங்கே எதுக்கு வர்ற அப்படின்னு பயங்கரமாக அவங்க ஃப்ரெண்டு திட்டுறாங்க. ஏய் உனக்கு என்ன, நீ என்ன எப்போ பார்த்தாலும் இங்கே இருக்கிற, அதை நம்மளுக்குமே தோணுதான், வித்யா ஆஃபீஸுக்கு போகிறதே இல்லையா, ரோஹிணி கூட தான் இருக்காங்களே அப்படின்ட்டு. அதே மாதிரி அவரும் கேட்குறாங்க பிஏவும், அது உனக்கு தேவையில்லாத வேலை அப்படிங்கிறாங்க. ரோஹிணி வந்து ஏன் இங்கே வந்த அப்படின்னு பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே பாரு என் முகத்தை பார்த்தா ஒரு கலை தெரியலை பாரு அப்படிங்கிறாங்க அந்த பிஏ.
2 நிமிஷம் உத்து பார்த்தா கொலை பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு ரோஹிணி ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் உன்கிட்ட கேட்கல ரோஹிணி, சொல்லுமா, என் மூஞ்சியில் களை வந்திருக்கா, நான் கல்யாணம் பண்ண போகிறேன், எது யாருக்கு, உன் பொண்ணுக்கா அப்படிங்கிறாங்க உங்கள் ஃப்ரெண்டு. என்ன என்னை பார்த்தா அவ்வளோ கிழமை மாதிரி தெரியுதா? ஆமாம் அப்படிங்கிறாங்க. இங்கே பார், என் உனக்கு தான் பொண்டாட்டி பிள்ளை இருக்கே, அப்புறம் எதுக்கு கல்யாணம் பண்ண போகிற? இருக்கேன்னு சொல்லாத, இருந்துச்சேன்னு சொல்லு. அதைத்தான் உன்னால் இல்லாமல் போச்சே. இப்போ என்னை பார்த்துக்க ஒரு ஆள் வேணும். ஏன் உனக்கு என்ன கை கால் உடஞ்சி போயிருக்கா? இங்கே பாரு, இதெல்லாம் தேவையில்லை. கல்யாண செலவுக்கு 1 லட்சம் பணம் வேணும். நான் என் பொண்டாட்டியாக வரப்போகிறவகிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டேன், உன்னை மாதிரி நான் மறைக்கலை அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, பணமெல்லாம் என்கிட்ட இல்லை, அதெல்லாம் ஏன் கவலை இல்லை, கண்டிப்பாக எனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா உன் வீட்டில் ஃபோன் பண்ணி சொல்லிட்டான்னு ஃபோன் எடுக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மனோஜ் வர்றாங்க. ஐயோ மனோஜ் வந்துட்டான், போய் ஒளிஞ்சுக்கோ அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நீ பணம் தரியா இல்லையா? ஐயோ நான் தர்றேன், போய் ஒளிஞ்சுக்கோ அப்படின்னு ஒளிய வச்சிடுறாங்க. அடுத்து மனோஜ் வர்றாங்க, உட்கார வைக்கிறாங்க. ஏன் எங்க சொல்லிக்காமல் வர்றீங்க? என் பொண்டாட்டி பார்க்க வர்றது உன்ட்ட ஏன் சொல்லணும்? இல்லை ஜென்ஸு வந்தால் இங்கே யாருக்கும் பிடிக்காது, இங்கே தான் யாரும் இல்லையே அப்படிங்கிறாரு மனோஜ். அடுத்து வந்து நான் கனடாவுக்கு போகலான்னு ஆசைப்பட்றேன், எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, அதுக்கு பணம் யார்ட்டாவது வாங்கித்தா அப்படின்னு ரோஹிணியை பார்த்து கேட்குறாங்க. அப்பா தான் ஜெயிலில் இருக்காரு, அவர் இருந்தா என்ன, அவங்க ஃப்ரெண்டு இருப்பாங்கல்ல, அவர்கிட்ட வாங்கித்தா. ஏன் எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு எல்லாரும் போட்டு நச்சடிக்கிறீங்க? வேறு யார் நச்சடிச்சா ரோஹிணி? அது வந்து அப்படின்னு இப்படி தடுமாறுறாங்க. அவங்க ஃப்ரெண்டு உடனே சமாளிக்கிறாங்க. இல்லை எனக்கு வாங்கி கொடுத்தாங்க இல்லையா, அந்த பேங்க்லேருந்து கால் பண்ணுறாங்க, அதனால தான் சொன்னான் அப்படின்னு சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு பணம் வேணும் அப்படிங்கல. இங்கே பாருங்கள், பணம் வேணும் உங்கள் அப்பா அம்மாட்ட போய் கேளுங்க, முத்துக்கு பணம் வாங்கி கொடுத்துருக்காங்கல்ல வீட்டு பத்திரத்தை அடகு வச்சு, அதே மாதிரி நீங்களும் போய் வாங்கன்னு சொல்லி ஏற்றி விடுறாங்க. மனோஜ் மந்திரிச்ச கோழி மாதிரி வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்தோடனே அம்மாவை உட்கார வைக்கிறாங்க, அப்பாவையும் உட்கார வச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னடா என்னடா பேச போகிற அப்படின்னு முத்து கேட்குறாங்க. அப்பா நான் அந்த வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன்ப்பா. அந்த வேலைக்கு எப்படி கிடைக்கும்? அதே பணம் கட்டலையடா, பணம் கட்டினா கிடச்சிரும்ப்பா அப்படிங்கிறாங்க. என் படிப்புக்கு ஏற்ற வேலை அங்கே தான் கிடைக்கும். மீனா உடனே சொல்கிறாங்க, அந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி இங்கேயே வேலை பார்க்கலாமே, சின்ன வேலையா? அப்பா அதெல்லாம் இல்லைப்பா, என் வாழ்க்கை பிரேக் பிடிக்காத வண்டி மாதிரி போயிட்டுருக்கு. டேய் பிரேக் பிடிக்கலன்னா ஆக்சிலேட்டர் அமர்த்தி அப்படி இப்படின்னு அவருக்கு தெரிஞ்சது சொல்கிறாங்க. உடனே உன் வேலையை சொல்கிறியாடா போடா அப்படிங்கிறாங்க மனோஜ். அப்பா இவன் ஏதோ அடி போடுறேன், பார்த்து உஷாரா இருந்துக்கப்பா அப்படிங்கிறாங்க. வேலைக்கு சின்ன வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு நான் என்ன பூக்கடை வைக்கணுமா அப்படின்னு மீனா பார்த்து மனோஜ் கிண்டல் பண்ணுறாங்க. இவ்வளோ அழுத்தமாக பேசுகிறானே, ஏதோ ஒரு முடிவோடு வந்திருக்கேன்ப்பா அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. என்னடா மனோஜ் சொல்கிறா அப்படிங்கிறாங்க. அங்கே ரோஹிணி வந்துடுறாங்க. அடிக்கடி இடையில பூந்துக்கிட்டு முத்துவையும் மீனாவையும் டீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ தாங்க அந்த ரோஹிணி மேலே செம்ம காண்டா நமக்கே வருது. அதுக்கப்புறம் மனோஜ் மெல்ல ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு வீட்டு பத்திரத்தை அடகு வச்சுட்டு பணம் வேணும் அப்படிங்கிறாங்க. என்னது வீட்டு பத்திரத்தை வச்சுட்டா? என்னடா சொல்கிற? ஆமாம் முத்துக்கு மட்டும் வச்சு கொடுத்துருக்கீங்களே, எனக்கும் பணம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ரோஹிணியும் பரவாயில்ல பயப்புள்ள கேட்க ஆரம்பிச்சிட்டானே அப்படின்னு பெருமிச்சு விடுறாங்க. ஆனால் யாரை கேட்டா என்ன நினச்சிட்டு இருக்க, எப்படி உனக்கு வச்சு பணம் கொடுத்துட்டு ஏற்கனவே 27 லட்சம் பணத்தோட ஓடிட்ட, இப்போ மறுபடியும் 10 லட்சம் 16 லட்சமா அப்படியே வீடை மூழ்கி அடிச்சிடணும், உனக்கு மட்டுமே ஆகி கொடுத்துடணும், அப்போ நீ தான் இந்த வீட்டு பிள்ளையா அப்படின்னு செம்மையாக சண்டை வருது முத்துக்கும் மனோஜுக்கும். அடே நிறுத்துங்கடா அப்படிங்கிறாங்க. விஜயா வந்துட்டு ஆமாம் அவனுக்கு வச்சு கொடுங்க, உங்கள் பிள்ளைக்கு மட்டும் வச்சு கொடுத்தீங்கல்ல அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அண்ணாமலை வந்துட்டு அதெல்லாம் முடியாது, ஏற்கனவே போயிடுச்சு, இந்த மறுபடியும் மறுபடியும் போயிட்டு இருந்தால் எப்போ திருப்ப முடியும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. பயங்கரமாக கலவரம் நடக்குது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.